Hi friends, welcome to cooking recipe Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் mutton kulambu எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்பவே திக்காக அண்ட் டேஸ்டியாக எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த mutton kulambu பண்ணுறதுக்கு நான் வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். குக்கரில் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலை. 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து முக்கியமான பொருள் வந்து நெய் தான். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லா ரிச்சாக இருக்கும். நெய் வந்து நல்லா உருகட்டும். 2 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. 3 கடல் பாசி, 2 ஸ்டார் அன்னாச்சி பூ, 1 டீஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், 3 பட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதோடய ஃப்ளேவர் அப்போ தான் நல்லா இறங்கும். மசாலா வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நான் 2 பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க.
பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு இது கூட வந்து சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். 20 சின்ன வெங்காயம் வந்து நான் சேர்த்துருக்கேன். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாகவே நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து கூட பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
2 வெங்காயமும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வர்றதுக்கு 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை சேர்க்கும் போது நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும்.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 2 தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி தான் சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து இந்தளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு, பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அதான் வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும். இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை வந்து போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து நம்ம சேர்க்குறதுனால மட்டன் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க.
காஷ்மீர் மிளகாத்தூளாக இருந்துச்சுன்னா 2 டேபிள் ஸ்பூன் கிட்டே சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் வந்து வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் 1 டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 3 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன், ரொம்பவே நல்லாவே இருக்கும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டதுக்கப்புறமா அந்த எண்ணெயிலே அந்த மிளகாத்தூள் வந்து வெந்ததுக்கப்புறமா மட்டன் வந்து சேர்த்துக்கிடலாம். நான் 1.5 கிலோ மட்டன் வந்து எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரையாக வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மட்டனில் வந்து அந்த மிளகாத்தூள் சாறுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போவே தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா கலந்து விட்டு அதுலேருந்து தண்ணி இறங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அந்த ஸ்டேஜில் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ உப்பு தேவைப்படுதோ கூட குறைய நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மட்டன் வந்து ஓரளவுக்கு நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், மட்டன் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா வந்து சேர்த்துக்கிடலாம். மட்டன் மசாலா வந்து நம்ம இப்போ ஏன் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் மசாலா வந்து வறுத்தே தான் வச்சுருப்பாங்க. மற்ற மசாலா எல்லாமே நம்ம வந்து பச்சையாக சேர்க்குறோம். அதனால் எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். மட்டன் மசாலா வந்து வறுத்ததுனால நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். குக்கர் மூடி போட்டு 5லேருந்து 6 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. மட்டன் வந்து நல்லாவே வெந்து வந்துடும். மட்டன் வந்து நல்லா வேகட்டும். குழம்பு வந்து நல்லா கெட்டியாக இருக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு பேனில் எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். அரை மூடி தேங்காய் வந்து துருவிட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. தேங்காவோட ஸ்மெல் வந்து நல்லாவே சூப்பராக வரும். அந்த ஸ்டேஜ் வரையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அந்த நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடுங்க. தேங்காய் பேஸ்ட் வந்து நம்ம எதுக்கு சேர்க்குறோன்னா குழம்பு வந்து நல்லாவே கெட்டியாக வந்துடும், அதனால தான் சேர்க்குறோம். பாருங்கள், குழம்பு வந்து நல்லாவே கெட்டியாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லியை வந்து சின்ன சின்னமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சுவையான mutton kulambu வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.